கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்தது ஒரு அரசியலுக்கான நாடகம். நாங்கள் என்ன பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் பிச்சை எடுக்கப் போகின்றோமோ என கருணா அம்மான் கேள்வி எழுப்பியுள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா இன்று இடம்பெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய கருணா அம்மான் இவ்வாறு தெரிவித்தார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் நான் கைது செய்யப்பட்டு அங்கு சிறைச்சாலையில் எட்டு மாதங்கள் இருந்தேன். அப்போது எட்டு மாதம் இருந்தபோது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போதுதான் பிரிட்டன் அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளது. எப்படியான ஒரு மொக்கு அரசாங்கம்! அந்த நேரம் கண்டுபிடித்து கையில் விலங்கை போட்டுக் கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அரச மரியாதையுடன் கட்டுநாயக்கா விமான நிலையம் வரை என்னை பாதுகாப்புடன் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு இப்போதுதான் விளங்கி இருக்குது கருணா அம்மான் பிழை விட்டுள்ளார் என. ஆகவே இதையெல்லாம் கிழக்கு தமிழருடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழுகின்ற சில அடிவருடிகள் ஒத்துழைத்து வருகின்றனர் என்றார்.
பிரித்தானிய அரசாங்கம் கருணாமானுக்கு தடை விதிச்சிருக்கான் வரையில. இப்போ நாங்கள் என்ன பிச்சையா இருக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு இவ்வளோ வேலை. அப்போ இவ்வளோ நாள் இருந்த தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சாங்க. அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியல் கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன், எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தி ஆறு அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையிலே இருந்தான். கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருந்திருக்கேன். அப்போ எட்டு மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ எப்படியான ஒரு பொக்க அரசாங்கம் கொண்டு பாருங்க. அப்போ அந்த கண்டுபிடிச்சு கையில் விலங்கை போட்டு கொண்டு போயிருக்கலாம் உள்ள. அவனால் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டாங்க. அவங்கள அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க இறக்குறது. அப்போ அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்போ முழங்கிருக்கு கருணாமா முழங்கியார். ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் வீசி எறிந்து வந்து நாங்கள் பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல் எறிவோம். அப்ப இப்போ எங்களுக்கு தான் அறிவு விளங்காத. அதால நிச்சயமாக எங்களை வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாநசபையை கிழக்கு மாநசபையை நாங்கள் கைப்பற்றோம். இதுதான் நோக்கம். கிழக்கு மாநசபையை தவறுமாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் இருப்புகள் நிலப்பிரதேசங்கள் அனைத்தும் குட்டிச்சுவராக்கப்படும்.